வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல காமாட்சி அம்பிகையின் அனுகிரகத்தினாலே நம்முடைய காமாட்சி சிவஞான பீடத்தில் மகா கந்தசஷ்டி வைபவமானது கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று இன்றைய தினம் நான்காம் நாள் பூஜையானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கந்தசஷ்டி விரதமானது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஆறாம் நாள் விரதம் இருந்து நாம் முருகப்பெருமானை வழிபடுவதால் எண்ணிய காரியம் நம்மளுக்கு கைகூடும் என்பது முருகப்பெருமான் ஸ்கந்தபுராணத்தில் சொல்லப்படுகிறது. இந்த சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை யார் வழிபடுகிறார்களோ இஷ்டகாமியம் என்ன நினைத்து நாம் வழிபடுகிறோமோ அந்த கா காரியமானது சித்தியாகும் என்பது புராணங்களில் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வு தான் இந்த கந்த சஷ்டி வைபவம். ஆகையால் இந்த கந்த சஷ்டி வைபவத்தில் ஆறாம் நாள் வைபவம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த சூரபத்மனை அழிவிக்க அழித்துவிட்டு மறுநாள் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறும். இந்த திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்வதால் கல்யாணமாகாதவர்களுக்கு கல்யாணம் நடக்கும், எல்லா விதமான சுபங்களும் நடக்கும் என்பது புராணங்களை சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்திலே முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வித்து செய்வித்து அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வாழ்க்கையில் இகபர சௌக்கியத்தை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.